வணக்கம் மக்களே, நீங்கள் எதிர்பார்த்த நாங்கள் வலங்கைமான் மாரியம்மன் கோவிலில் மொட்டை போட்ட வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அப்படியே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி லைக் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி இந்த சேலை தாங்க நான் கோயிலுக்கு கட்டிட்டு போக போகிறேன். அங்கே போய் மொட்டை போட்டுட்டு நம்ம குளிச்சுட்டு வேறு சேலை மாற்றணும். மொட்டை எனக்கு மட்டும் இல்லை, இன்னொருத்தருக்கும் தான், அவரே சொல்லுவார்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு இன்னைக்கு எங்களுக்கு என்ன ஆஃபர்னா, இன்னைக்கு எல்லாரும் இன்னைக்கு எங்கள் அம்மா நானும் மொட்டை அடிக்க போகிறோம்.
இங்கே வந்து பாரு,
நானும் எங்கள் அம்மாவும் மொட்டை அடிக்க போகிறோம்.
ஹாய் சொல்லு.
ஹாய்.
வணக்கம் மக்களே, இன்னைக்கு வந்து எனக்கும் தருணுக்கும் தான் மொட்டை போட போகிறோம். பாருங்க, பிடிச்சி அடிக்கிறதுக்கு வந்து முடி வசதியாக இருந்துச்சு, இனிமேல் பிடிச்சி அடிக்க முடியாது. எனக்கும் அப்படித்தான். சரி ஓகே, கோயிலுக்கு போயிட்டு வீடியோ எடுக்கிறோம். அதாவது மொட்டை எனக்கு மட்டும்தான் போடுறதா இருந்துச்சு. மொட்டை எதுக்காக போடுறோங்கிறதையும் நான் சொல்கிறேன். ஒரு மொட்டையாக போடுவோமான்னு யோசித்தேன். சரி தருணுக்காக தானே போடுறோம் அப்படின்ட்டு அவனுக்கும் சேர்த்து மொட்டை போட்டோம். தருணுக்கு மட்டும் மொட்டை போடவா, ரெண்டு மொட்டையாக போடக்கூடாது அப்படின்ட்டு மூணாவதாக ஒரு வேண்டுதல். சின்ன பையன் வந்து கொஞ்சம் சரியாக பேச மாட்டேங்கிறான்னு சொன்னான்ல, அவனுக்காக நான் கூவாத சேவலை ஒன்று வந்து கோவிலில் வந்து விடுறேன்னு வேண்டிக்கிட்டேன். கூவாத சேவலை. அதனால சரின்ட்டு கூவாத சேவலையும் நான் விட்டுட்டேங்க கோயிலுக்குள்ளே. மொத்தம் வந்து ரெண்டு மொட்டையாக போடக்கூடாதுங்கிறதுக்காக தான் மூணாவது அந்த சேவலை கொண்டு வந்து கோயிலில் விட்டோம். இப்போ மூணு நேர்த்திக்கடன் ஆயிடுச்சு. இப்போ வந்து எதுக்காக நான் நேர்த்திக்கடன் போடுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய ரெண்டாவது மகன் பிறந்து முப்பது நாள் கை குழந்த, முப்பது நாள் பிறந்து ஒரு கரெக்டாக ஒரு மாதம் சாமி கும்பிட்றோம். கும்பிட்டு ஒரு ரெண்டு மூணு நாள்லேயே பார்த்தீங்கன்னா தருண் வந்து கீழே விழுந்து கையை உடஞ்சி போச்சு. வலது கை, அதை சாரி இடது கை வந்து உடஞ்சி, அந்த இடது கை நம்ம இப்படி மடக்கும்போது அந்த சின்ன மூட்டுக்குள்ளே ஒரு சின்ன உருண்டையாக ஒரு எலும்பு இருக்கும்ல, அது வந்து உடஞ்சி குத்திக்கிட்டு இருக்குது. அதை வந்து கை நீட்டணும்னா ஆப்ரேஷன் பண்ணி எடுக்கணுன்ட்டு டாக்டர் சொன்னாங்க. நான் ரொம்பவே பயந்துட்டேன். ஏன்னா கையில் முப்பது நாள் பிள்ளை, நான் என்ன செய்யன்னு தெரியலை. மாமியார் இறந்துட்டாங்க, எங்கள் அம்மாவும் இறந்துட்டாங்க அந்த சமயத்தில். என் மாமியார் இறந்துலாம் பார்த்தீங்கன்னா அப்போ தான் ரெண்டு மாதம் ஆகுது. நம்ம என்ன செய்ய போகிறோன்னு ரொம்பவே பயந்துக்கிட்டு இருந்தேன். அந்த சூழ்நிலையில் சரி நான் சாமியை கும்பிட்டுக்கிட்டேன், இந்த வலங்கைமான் மாரியம்மன் கிட்ட வேண்டிக்கிட்டேன். என் பையனுக்கு வந்து ஆப்ரேஷன் பண்ணாமல் எப்படியாவது கை சேர்ந்துடணும் கடவுளே அப்படின்னு வேண்டிக்கிட்டேன். அதே மாதிரியே என் பையனுக்கு ஆப்ரேஷன் பண்ணாமே அந்த எலும்பு வந்து சேர்ந்துருச்சு. அந்த உடஞ்சி போன எலும்பு சேர்ந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷம். அதனால் என்னோடய நேர்த்திக்கடனை நிறைவேற்றலான்னு நினச்சிக்கிட்டு இருக்கும்போது பார்த்திங்கன்னா மாமியாருக்கு ஒரு வருஷம் திரும்பணும். அவங்களுக்கு ஒரு வருஷம் திரும்பினதுக்கப்புறம் தருணுக்கு மொட்டையை போட்டுட்டு அவனை அங்கே தத்து கொடுத்துட்டு நான் வந்து பூமுடி மட்டும் கொடுத்துட்டு வந்தேன். மொட்டை நமக்கு என்ன வயசு இருக்குது போட்டுக்கலாம் அப்படின்ட்டு. ஆனால் எனக்கு அதுக்கப்புறமுமே மனசு திருப்தியாகவே இல்லை. சரி நம்ம இன்னொரு மொட்டை போடலான்னு நினைக்கும்போது எங்கள் மாமனார் தவறி போயிட்டார். மாமனார் வந்து வருஷம் திரும்பணும் இல்லையா, அது வந்து ஒரு வருஷம் திரும்புகிற வரைக்கும் வெயிட் பண்ணிங்க. போன வந்து ஜூலை மாதத்தோட அவருக்கு வந்து இறந்து ஒரு வருஷம் திரும்பிருச்சு. சரி, நம்ம இன்னமும் காத்திருக்கக்கூடாது, மறுபடியும் மேலே எதுவும் ஆத்தா சோதிக்கும்ன்ட்டு நினச்சிட்டு நம்ம இந்த மொட்டை போட்டு நேர்த்திக்கடனை நிறைவேற்றிடலான்ட்டு கோயிலுக்கு கிளம்பிட்டோம். கோயிலுக்கு போகிற வழியில் பார்த்தீங்கன்னா ஒரே ஆறு, வயல் இந்த மாதிரி தாங்க இருக்கும். தஞ்சை மாவட்டம் ஃபுல்லாமே இப்படித்தான் இருக்கும். நாங்கள் வந்து இருக்கிறது தஞ்சை மாவட்டம் கும்பகோணம். இந்த கோயில் வந்து பத்து கிலோமீட்டர் தான் எங்களுக்கு. ஆனால் கோயில் இருக்கிறது திருவாரூர் மாவட்டத்தோடு சேர்ந்துருக்கும். இதுதாங்க வலங்கைமான் பாடைகட்டி மாரியம்மன் கோவில். எதுக்காக அந்த பாடைகட்டி மாரியம்மன் கோயில்னு பேர் வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெயிட் பண்ணி பாருங்கள், அந்த வீடியோவே காட்டுறேன் நான் உங்களுக்கு என்னன்றதை. இப்போ வந்து கோயிலுக்குள்ளே வந்தாச்சு. இதுதான் கோவிலோட முகப்பு, முய அதாவது வாயில், கோயில் வாயில் இதுதான். கூட்டம் நேற்று வந்து ஆவணி மா ஆவணி ஞாயிற்றுக்கிழமைங்கிறதுனால சரியான கூட்டங்க.
நானும் தேடிக்கிட்டு இருக்கேன்.
அங்கங்கே பார்த்தீங்கன்னா மோர் கொடுக்குறாங்க, புளியோதரை கொடுக்குறாங்க, ஒரே கூட்டம். நமக்கு புளியோதரை முக்கியமாக இல்லை மொட்டை போடுறது முக்கியமானா இப்போதைக்கு மொட்டை போடுறது தான் முக்கியம். புளியோதரையை வந்து பார்த்துக்குருவோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம் நாங்கள். இப்போ மொட்டை போடுறதுக்கு போகலான்னு சொல்லி அந்த டிக்கெட்டு வாங்குவாங்கல்ல மொட்டை போடுறதுக்கு, அதுக்கான டிக்கெட்டு வாங்குறதுக்காக கோயிலுக்குள்ளே போனோம். டிக்கெட்டு மட்டும் மொட்டை போடுறதுக்கு மட்டும் இல்லை, நம்ம சேவலையும் கொண்டு போய் விடணும்ல, அதனால் சேவல் வந்து விடுறதுக்குன்னு தனி இடமே இருக்குது. அதையும் இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்க போகிறீங்க. இப்போ வந்து உள்ளே போகிறதுக்கு முன்னாடி பாருங்கள், ஒரு அண்ணன் முறுக்கு விற்கிறாரு. திரும்பி வரும்போது அது வாங்கிட்டோம் நாங்கள். சரின்ட்டு உள்ளே போகிறோங்க. உள்ளே போய் டிக்கெட்டு வாங்குற இடம் பார்த்திங்கன்னா இதுதான். அங்கேயும் ஒரே கூட்டங்க, சரியான கூட்டம், விலக முடியல அந்த அளவுக்கு கூட்டம். நேற்று ஞாயிற்றுக்கிழமை வேறையா, ஸ்கூலு லீவு, அதனால தொடர்ந்து ரெண்டு நாட்கள் லீவுங்கிறதுனால சரியான கூட்டமாகவே இருந்துச்சு. இதுதாங்க சீட்டு விற்பனை செய்யும் இடம்னு கேட்டால் மொட்டை போடுறதுக்கு மட்டும் சீட்டு அங்கே வாங்கிக்கோங்க, சேவல் விடுறதுக்கு அஞ்சு ரூபா தான், நீங்கள் சுற்றி வந்து அஞ்சு ரூபாய் கொடுத்துட்டு போங்க, உண்டியலில் போட்டு போங்கன்ட்டாங்க. சரி அப்படின்ட்டு பார்த்தா அங்கங்கே பார்த்தா புளியோதரை தின்னுக்கிட்டே இருக்காங்க. ஆஹா, நம்ம மைண்டு சிதற விடக்கூடாது, சங்கரி புளியோதரை பக்கம் போகாத, மொட்டை ஓட போ அப்படின்னு சொல்லிட்டு மொட்டை ஓட கிளம்பிட்டோம். போகிற வழியில் அந்த சிலையெல்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா குழந்தை வரம் வேண்டி அந்த வேண்டுதல் நிறைவேறிடுச்சுன்னா அந்த குழந்தை ஒரு வாரம் வந்து வாங்கி வைப்பாங்க. சரின்ட்டு சேவலை விடலாம் அப்படின்ட்டு போனோங்க. சேவலை விட போகிற இடத்த உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. இங்கே பாருங்கள், சேவல் காணிக்கை. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரே கூட்டங்க. இங்கேயும் கூட்டம்தான். கோயில் ஏற்கனவே அந்த கூண்டுக்குள்ளே நிறைய சேவல் இருக்குது. எங்கள் சேவல் கூவாத சேவலை தான் இருந்தாலும் நல்ல பெரிய சேவலாக தான் இருக்கும். சரின்ட்டு வேண்டிக்கிட்டு ஏற்கனவே உள்ளே பாருங்க தலைவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. இருங்க இருங்க வெயிட் பண்ணுங்க வந்துடுறேன் அப்படின்ட்டு என் சேவல் சொல்கிற மாதிரியே ஒரு மைண்ட் வாய்ஸு. சரின்ட்டு சாவி கேட்டாங்க. சாவி கேட்டதுக்கு என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் மஞ்சள் தண்ணி ஊற்றி பூ வச்சு ஒரு மூணு சுற்று சுற்றி, மூணு சுற்று இல்லைனாலும் ஒரு சுத்தாவது சுற்றி கொண்டு வந்து விடுங்கன்ட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு நாங்கள் உள்ளக்க போயிட்டோம். போய் ஒரு ரவுண்டு கோயிலை பாருங்கள், இதுதாங்க கோயில் எப்படி இருக்குன்னு.
இந்த கோவிலில் அவ்வளோ பேர் மக்கள் எங்கேருந்து தான் வர்றாங்க இவ்வளோ மக்கள்னால் எல்லாமே சக்தி வாய்ந்த அம்மன் கேட்கும் வரம் நிறைவேற்றுவதால் இங்கே கூட்டம் வந்து எப்பயுமே ஓயாதுங்க. எல்லார் கையிலையும் பாருங்களேன், ஏதாவது சாப்பிட்டுக்கிட்டு தான் இருப்பாங்க. எந்த கோயிலையும் நீங்கள் இப்படி பார்த்துருக்க மாட்டீங்க. இதுதாங்க பாடை கட்டி மாரியம்மனுக்கான ஒரு அர்த்தம். பாடை கட்டி தூக்கிட்டு போகிறாங்க பார்த்தீங்களா, இதுதான் அந்த கோயிலுக்குள்ளே ஒரு சிறப்பு. அதுக்குள்ளே என் மையங்க விளையாட்டு சாமான் அது வேணும் இது வேணும்ட்டாங்க. இன்னும் பாடை கட்டி நிறைய பேர் தூக்கிட்டு போவாங்க. நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். அதுக்குள்ளே அவன் துப்பாக்கி வேணும்ட்டான், அந்த தூக்கிட்டு போகிறாங்க பாருங்கள். இறந்தவர்களை எப்படி தூக்கிட்டு போவாங்களோ அதே மாதிரியே தூக்கிட்டு போவாங்க. நாடி கட்டு கட்டி நெத்தியில் காசெல்லாம் வச்சு. இது வந்து ஒரு வேண்டுதல். அவங்க உடம்புல ஏதாவது நோய் நொடி இருந்திருக்கும், இதை தீர்த்து விட்டால் நான் பாடை கட்டி தூக்கிட்டு போகிறேன்னு வேண்டிக்கிடுவாங்க. தூக்கிட்டு போகிறாங்க பாருங்கள். இதே மாதிரி தாங்க உயிரோடு இருக்கிறவங்கள. இது வந்து ஒரு கோயில், சிறப்பு வாய்ந்த கோயில். தமிழகத்தில் இந்த மாதிரி ஒரு சிறப்பு வாய்ந்த கோயில் எங்கேயும் இருக்காது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அக்னி சட்டி, பால் குடம் எடுக்கிறவங்க எல்லாமே எடுத்தாங்க. நேற்று ஞாயிற்றுக்கிழமைங்கிறதுனால, நல்ல நாளுங்கிறதுனால எல்லாமே எடுத்தாங்க. இப்போ நாங்கள் மொட்டை போட போக போகிறோங்க. மொட்டை போட போகிறதுக்கு வந்து ஒரு சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, மொட்டை போடுறதுக்கெலாம் எல்லா கோயில்லையும் வந்து டிக்கெட்டு கொடுப்பாங்கல்ல, ஆனால் இந்த கோயிலில் வந்து ஒரு சிறப்புங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து இந்த கோயிலில் வந்து மொட்டை போடுறதுக்கு டிக்கெட்டு கிடையாது. அதை ஸ்கேன் பண்ணுறாங்க நம்மளை. இந்த ஸ்கேன் பண்ணுறாங்க பாருங்கள், ஆதார் கார்டுக்கு எடுத்த மாதிரி.
தருணு
எல்லா கோயிலும் இப்படி மாறிடுச்சா என்னன்னு தெரியல எனக்கு. இந்த கோயிலில் வந்து ஆதார் கார்டுக்கு ஃபோட்டோலாம் எடுத்து ஸ்கேன் பண்ணுவாங்க பார்த்தீங்களா. என் வீட்டுக்காரர் அவனை முடிய பிடிச்சி நில்றா நில்றான்னு. என் மகன் தான் ஓடிக்கிட்டே திரிவானா, அதனால அவனை வந்து கட்டுப்படுத்த முடியாது தருணை.
மொட்டை போடுறதுக்கு வந்து தருணை மொதல் கண்ணை ஸ்கேன் பண்ணாங்க. அடுத்து வந்து என்ன ஸ்கேன் பண்ணாங்க. நானும் வந்து அந்த ஸ்கேன் பண்ணிவிட்டு அந்த டிக்கெட்டை வாங்கியாச்சு.
அடுத்து வந்து என்னையும் ஒரு ஸ்கேன் பண்ணி ஃபோட்டோ கொடுத்துட்டாங்க. மொத்த இடத்துலையே நம்மளை உட்கார சொல்லிட்டாங்க.
அதாவது மொட்டை போடுறதுக்கு முன்னாடி ஒரு ஃபோட்டோ ஸ்கேன் பண்ணி எடுக்கிறாங்க.
என் வீட்டுக்காரர் என்னைய சரியாக வீடியோ எடுக்கலைங்க, எனக்கு கஷ்டமாக போயிடுச்சு. என்னைய மொட்டை எடுக்கிறது அவர் எடுப்பாருன்னு பார்த்தேன், என்னையும் எடுக்கலை.
மொட்டை போட்டதுக்கு அப்புறமா வந்து ஒரு ஸ்கேனை எடுக்கிறாங்க.
தருணை மட்டும் எடுத்தார். சரி பரவாயில்ல, யாராக இருந்தால் என்ன அப்படின்ட்டு என் வீட்டுக்கார்ட்ட வந்து கொடுத்து ஃபோனை கொடுத்து வீடியோ எடுங்க அப்படின்னு சொன்னேன். அவர் மனுஷன் எப்படி எடுத்திருக்காரு பாருங்க. தருணை மட்டும் எடுத்திருக்காரு. சரி பரவாயில்ல, தருணுக்கு மொட்டை போட்டாச்சு. அடுத்து வந்து எனக்கு எடுக்கிறது லேசாக அப்படியே ஒரு பத்து செகண்ட் அப்படி மனுஷன் காமிச்சிருக்காரு. அதையாவது காமிச்சாரே அப்படின்னு நினச்சேன் நான். பரவாயில்ல, என்னைய எடுக்காமல் விட்டுருந்தாருன்னா அப்புறம் நான் மொட்டை மொ போட்டதே யாரும் நம்பியிருக்க மாட்டீங்க. சரி பரவாயில்ல. இப்போ வந்து தருணுக்கு மொட்டை எடுக்கிறாங்க. எதனால அவரால் எடுக்க முடியலன்னு பார்த்தீங்கன்னா, கையில் சுந்தர செல்வன் இருக்கான், இன்னொரு கையில் நாங்கள் கொண்டு வந்த ட்ரெஸ்ஸு துணிமணி இருக்குது, இன்னொரு பையில் சேவல் இருக்குது. பையை பிடிக்கவா பிள்ளைய பார்க்கவா இவனை வேற பார்த்துக்கிற சொல்லுவாங்க. அங்கே நான் அந்த அடுக்கிறா இருப்பாங்க. எனக்கு என்ன செய்ய, மனுஷன் அவ்வளவு செஞ்சதே எனக்கு பெருசு தாங்க. அப்புறம் வந்து என்னை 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 லேசாக காமிச்சிருக்காரு, பரவாயில்ல. அப்புறம் மொட்டை போட்டுட்டு குளிக்கிறதுக்கு தாங்க இந்த கோயிலில் குளிக்கிறதுக்கு தண்ணி நல்லா திப்பு திப்புன்னு வருது பாருங்கள்.
இங்கே பேர் அம்மா பாரு.
மொட்டை போட்டாச்சு. என் மண்டையை வீட்டுக்காரர் கேள்வி பண்ணிக்கிட்டே இருந்தார். பரவாயில்ல, என் மண்டை நல்லா தாங்க இருக்குது. எனக்கு நல்லா முடியை எடுத்த உடனே ஏதோ ஒரு சுதந்திரம் கிடச்ச மாதிரியே எனக்கு ஒரு ஃபீலிங்கு. அப்படியே மண்டையில் சிலு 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 சிலுன்னு காற்று வந்துச்சு பாருங்க, சந்தோஷமாக இருந்துச்சு மண்டை. அப்புறம் வந்து சேவலை விட வந்தாச்சு. தருணு மண்டையை பாருங்கள், இதுதான் தருணு மண்டை. தருணு சும்மாவே இருக்க மாட்டேன், என்னமா செஞ்சுக்கிட்டே இருக்கேன். அப்புறம் வந்து சாவி வாங்கிட்டு வந்து சேவலை வந்து விட போகிறோம். என் வீட்டுக்காரரு போனே வீடியோ எடுத்துக்கிட்டே திர்றியே, ஒன்று சேவலைப்படி இல்லை கதவை திற அப்படின்னாரு. சரி கொடுங்க நான் திறக்கிறேன்னே. அப்புறம் அவரே திறந்துட்டார். இதேங்க எங்கள் சேவலை, கூவாத சேவல். ஆனால் ஒரு ஒரு விஷயம் தெரியுமா, கடவுள் உண்மையிலே இருக்காங்க. கூவாத சேவல் என் மகனுக்காக அவன் பேசினா விடுறேன் விடுறேன்னு வேண்டிக்கிட்டேன். சரின்னு சொல்லிட்டு நேற்று சேவலை கொண்டு போய் விடுவோம்னு நினைக்கிறேங்க. நேற்று தாங்க சேவல் கூவுச்சு நெசமாவே. நேற்று தான் எங்கள் சேவலே கூவி இருக்கு. இந்த சேவல் என்னன்னே தெரில. அது இவ்வளோ நாள் ஆகுது, ஒரு வருஷம் ஆச்சு, இதுக்கு ஒரு வயசு ஆகுது இந்த சேவலுக்கு. நேற்று தான் கூவி இருக்குன்னா பார்த்துக்கோங்க. சேவலை உள்ளே விட்டாச்சு. விட்டுட்டு எனக்கு என்னவோ இந்த சேவல் கூவாதனால என் மகன் பேசாததுக்கும் ஏதோ ஒரு கனெக்ஷன் இருக்கிற மாதிரியே நானாக தோணிக்கிருச்சு. சரின்ட்டு இதை விட்டுட்டோம். நல்லபடியாக இனிமேல் என் மகன் பேசிடுவான், படிச்சிருவான். அவனும் ஒரு டாக்டரு, ஒரு வக்கீல், ஒரு இன்ஜினியரு, இப்படி ஆனால் சந்தோஷந்தேன். என் என்னுடைய லட்சியம் போலீஸ், அதையும் நிறைவேற்றினா சந்தோஷந்தேன். அடுத்து வந்து துப்பாக்கி வாங்கிட்டாங்க. இவன் வந்து தருண் வந்து பாத்திர செட்டு வாங்கிட்டாங்க. ஓடுறாங்க பாருங்க. இவங்க ரெண்டு பேரையும் கூட்டத்தில் பிடிக்க முடியலங்க. திரியிறாங்க, அங்கிட்டு இங்கிட்டு ஓடி போயிடுறாங்க. இவனை இங்கிட்டு பிடிச்சா அவன் அங்கிட்டு போயிடுறான். அடுத்து வந்து தேங்காய் உடைக்கிறதுக்காக தட்டில் பழம் தேங்காய்லாம் வாங்கலான்ட்டு வந்துட்டேன். தேங்காய் வாங்கியாச்சு. அது வந்து ஒரு பையில் போட்டு கொடுத்தாங்க அந்த அம்மா. நானும் நல்லது தான், தட்டில் கொண்டுட்டு போனால் நம்ம அது வந்து கீழே விழுற மாதிரி கேர்ஃபுல்லாக பிடிக்கணும். பையினா நம்ம பாட்டுக்கு கையில் பிடிச்சிக்கிறலாம் அப்படின்ட்டு பையில் வாங்கிட்டு நாங்கள் கொண்டு வந்த லக்கேஜை அந்த அம்மாக்கிட்ட கொடுத்துட்டு பையை வாங்கிட்டு போயிட்டேன். இப்போ வந்து கோயிலுக்குள்ளே போய் பார்த்தீங்கன்னா கூட்டம், சரியான கூட்டம். அதனால் நாங்கள் தேங்காய் உள்ளே உடைக்கல, வாசலில் உடச்சிட்டு அதுக்கப்புறமா வரிசையில் போய் சாமி கும்பிட போனோம். என் வீட்டுக்காரர் என்ன நினச்சிட்டாரு, உள்ளே அப்படியே வெளியே சாமி வெளியில் நின்றே கும்பிட்டு போயிடலாம்னு நினச்சிட்டு வெளியில் உடைச்சாரு. நான் விடலை, வாங்க வரிசையில் கோ எதுக்காக வந்திருக்கோம், கோயிலுக்கு சாமி கும்பிட தானே வந்திருக்கோம், கழுதையை ஒரு செத்த வரிசையில் நின்றா என்ன அப்படின்ட்டு நின்று சாமி கும்பிட்டுட்டு தான் போனோம். அவன் சுந்தர் வந்து நான் தண்ணி கொண்டுட்டு போக மறந்துட்டேன், தண்ணி தண்ணின்னு கேட்டுக்கிட்டே இருந்தான். பாவமாக போயிடுச்சு. சீக்கிரம் சாமியை கும்பிட்டு வாங்க, தண்ணியை கும்பிடாத சி தண்ணியை கொடுக்கலான்ட்டு பாருங்கள் தேங்காய் உடைக்கிறாங்க. இதை வந்து அப்படியே கொஞ்சம் வேகமாக ஓட்டி விடுறேன். நீங்களும் சாமியை பாருங்கள், உங்களுக்கும் பாடகட்டி மாரியம்மனோட ஆசீர்வாதம் கிடைக்க வாழ்த்துக்கள்.
என்ன பண்ண இந்த ரோஜா பூ மாலையா இந்த கோபுரத்தை கட்டி போட்டு சுத்தி வந்து கோபுரத்தை கட்டி போட்டு.
சுந்தர பூச்சிக்கப்பா.
ஊதி விடு.
ஒரு வழியாக வரிசையில் நின்று சாமியை கும்பிட்டுட்டு வெளியில் வந்தாங்க. யாரோ வசதியான குடும்பம் போல் நிறைய பலகாரம் பழங்கள் எல்லாம் வச்சு எடுத்துகிட்டு போகிறாங்க. எதுக்காகன்னு தெரியல, எதுவும் விசேஷம் வைக்கிறாங்களா இல்லை என்னன்னு தெரியல. தாலி பிரித்து போடுறவங்க அந்த மாதிரி செய்வாங்கல்ல, அந்த மாதிரி செய்வாங்கன்னு நினைக்கிறேன். நாங்கள் வந்து சாமியை கும்பிட்டுட்டு வெளியில் வந்தோம். அங்கே வந்து புளியோதரை அன்னதானம் கொடுத்தாங்கங்க. பாருங்கள், உண்மையிலே மக்கள் எவ்வளோ பசியில் இருக்காங்கன்ட்டு. அவ்வளோ அன்னதானம் கொடுக்கறதுக்கு க்யூவில் நிற்கிறாங்க. உள்ளக்கையுமே கோயிலுக்குள்ளே அன்னதானம் போடுவாங்கல்ல, வடை பாயாசம், அதுக்கு அவ்வளோ கூட்டம், போலீஸ் பந்தோபஸ்தோடு நிற்கிறாங்க. இது கோவில் வாசலில் வந்து மக்களுக்காக யாரோ வேண்டுதல் நிறைவேற்றி அந்த தயிர் சாதம், புளி சாதம், அது இல்லாமல் என்னென்னமோ கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க.
உனக்கு கொடுங்க. அந்த தாத்தா அசிங்கமாக தான் இருக்கார், தாத்தாட்ட வாங்க.
மோர் ஒரு பக்கம். நாங்கள் வந்து நான் வந்து ஒரு பிளேட்டு புளி சாதம் வாங்கினேன் நேற்று. அதுலேயும் ஒரு புண்ணியங்க எனக்கு. என்ன தெரியுமா, புளி சாதம் நான் வாங்கினேன். ஒரு ஆத்தாவால் கூட்டத்துக்குள்ளே போய் வாங்கவே முடியல. நான் வாங்கின புளி சாதத்தை அந்த ஆத்தாவுக்கு கொடுத்துட்டு மறுபடியும் நான் வாங்கினேன். இங்கே வந்து நாங்கள் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது நான் ஒரு வீடியோ எடுத்தேங்க. என் மனசை ரொம்பவே கஷ்டப்படுத்துகிற மாதிரி ஒரு வீடியோ.
எங்க டேய்
என்ன தெரியுமா, என் வீட்டுக்காரோட போடாத அப்படின்னாரு.
என்னடா தண்ணி குடிக்க கூடாதாமே?
பரவாயில்ல நான் போடுவேன்னு சொன்னேன். என்னன்னு தெரியுமா, அங்கே பாருங்களேன், அந்த வயசான ஆத்தா அந்த செவுத்தோரத்தில் பாருங்கள், அவங்க வந்து என்ன பண்ணிட்டாங்க தெரியுமா, அவங்க வந்து போஜனம் வாங்குறவங்க, தர்மம் வாங்குவாங்கல்ல, அவங்கள வந்து அந்த இடத்துல உட்கார விடாமல் தண்ணியை ஊற்றி விட்டுட்டாங்க. பாவம், அது பூரா வயசான ஆத்தாக. அவங்க வந்து இப்போ கதற பாவமாக இருந்துச்சு. தண்ணியை அந்த வாட்ச்மேன் வந்து ஊற்றுறாரு, இங்கே உட்காராத இங்கே உட்காராத அப்படின்ட்டு. ஏதோ சாமி கும்பிட்டு போகிறவங்க காசு கொடுத்தா நமக்கு நல்லா இருக்குமேன்னு அவங்க ஊற்றுறாங்க.
சுந்தரே ஐ சொல்லு.
சரிங்க, நாங்கள் சாமி கும்பிட்டோம். கோயிலேருந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்ப போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மொட்டை போட்டு பைக்கில் பார்த்த முதல் நாளேன்னு கிளம்பிட்டோம். வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். சந்தோஷமாக என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாங்கள் போகிற வழி எல்லாமே சந்தோஷமான வழிகள் தான். கஷ்டங்களோ கவலைகளோ சந்தோஷமோ அதை நம்ம உருவாக்குற விதத்தில் தான் இருக்குது. அன்றைக்கி நான் அழுதது கூட ஆனந்த கண்ணீர்னே வச்சுக்கோங்களேன்.